நீங்க தமிழன் தானே ஆமா நானும் ஐயோ நீங்க பச்ச தமிழராச்சே கேப்டன் அப்ப எனக்கு தமிழ் பிடிக்கணும் உங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு தமிழ் பிடிக்கும்னுதான் உங்களுடைய கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் உலகத்துல உள்ள எல்லா தமிழர்களுக்கும் தெரியுமே அப்ப தமிழ்ல பேசி நடிக்கலாமே பேசலாம் கேப்டன் இருந்தாலும் லேட்டஸ்ட் ஜெனரேஷன் இந்த கான்வென்ட் பிள்ளைங்களுக்கு இங்கிலீஷ்ல பேசினாதான் புரியுது இப்படி சொல்லி சொல்லிதான் தமிழ வளர்க்க வேண்டிய நாமளே தமிழ அழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்பா அம்மா தமிழ்ல பேசினா பிள்ளைங்க இங்கிலீஷ்ல பேசணும்னு ஆசைப்படுறாங்க அதுக்காக நான் ஆங்கிலம் வேணான்னு சொல்லல தமிழ்ங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ரெண்டு கண்ணு மாதிரி ஆங்கிலங்கிறது நாம போட்டுக்கிற கண்ணாடி மாதிரி நாம எப்பவுமே கண்ணாலதான் பாக்கணும் தேவைப்பட்டாதான் கண்ணாடி போட்டுக்கணும் சூப்பர் டைலாக் கேப்டன் நோட் பண்ணிக்கிறேன் தமிழன் சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற மாதிரி தாய்மொழிக்கும் தாய் நாட்டுக்கும் பெருமை சேர்க்கற மாதிரி நல்ல கதை கொண்டாங்க நான் நிச்சயமா நடிச்சுட்டேன் சரி கேப்டன் ஊருக்கு போக பணம் இருக்கேன் அனுப்புறதாவே முடிவு பண்ணிட்டீங்களா கேப்டன் உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு நல்ல கதையோட சீக்கிரமா வந்து உங்களை சந்திக்கிறேன் இப்ப என்ன ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவேன் நல்லா கேப்டன் கையே என்ன தட்டி குடுத்துச்சு இது போதும் கேப்டன்